நண்பர்களே, தென்காசி ஊருக்குள்ளே வீட்டு மனை தேடிட்டு இருக்கிறீங்களா? அப்போ நீங்கள் பார்க்க வேண்டிய கரெக்டான வீடியோ தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நாம நிற்கிறது பார்த்தீங்கன்னா வாய்க்காப்பாலம் டெப்போக்கு பக்கத்தில் சாந்தி ஹாஸ்பிட்டல் இருக்குது, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஹாஸ்பிட்டல், அது பக்கத்தில் நின்றுட்டு இருக்கிறோம். இந்த ஹாஸ்பிட்டலுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்குங்க, இசக்கி வித்யாலயம் ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூல் வாசலில் என்ட்ரன்ஸ்லேயே உங்களுக்கு வந்து ஒரு கல்யாண மண்டபம் இருக்குது, நல்ல ஃபேமஸான லொக்கேஷனு. இந்த ஸ்கூல் முடிஞ்ச உடனே அதில் ஒரு டிடிசிபி லேஅவுட் போட்டிருக்காங்க, கோகுலம் காலனின்னு ஒரு லேஅவுட்டு. இந்த லேஅவுட்டில் வடக்கு பார்த்த பிளாட்டு நம்மள்கிட்ட நாலு பிளாட் விற்பனைக்கு வந்திருக்கு. ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடம். இங்கே பக்கத்தில் வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே கேட்டட் கம்யூனிட்டி ஏரியா, ஃபுல்லாக காம்பவுண்டு போட்டு செக்யூரிட்டி கேட்டு போட்டு ஒரு செக்யூர்டான லேஅவுட்டு. நிறைய வீடுகள் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட ஒரு நூறு வீடுகளுக்கு மேலே உள்ளே வந்துருச்சு. வாங்க, நான் ஒரு லேஅவுட்டை கொண்டு ஃபஸ்ட்டு காமிச்சிடுறேன். நேரில் இந்த பிளாட்டை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இங்கேருந்து தே குற்றாலம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அஞ்சு கிலோமீட்டர் வரும். ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, வீடியோ காமிக்கிறேன், ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம பார்க்க போகிற லேஅவுட் இதுதாங்க. இந்த ஹைவே ரோட்டை ஒட்டுனாப்புல கோகுலம் காலனி, இந்த ஆர்ச் போட்டுருக்கு இல்லைங்களா, இந்த லேஅவுட்டுக்குள்ளே தான் போக போகிறோம். இந்த லேஅவுட்டில் தான் பிளாட் இருக்குது. இது நம்ம நம்ம ஸ்கூலுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. இந்த லேஅவுட்டுக்குள்ளே போயிட்டு இருக்கிறாங்க. டிடிசிபி அப்ரூவ்டு லேஅவுட்டு. ஃபுல்லாக உங்களுக்கு வீடுகள் ஆயிடுச்சு, நிறைய வீடுகள் ஆகிட்டு இருக்கு பாருங்கள். ஃபுல்லாக உங்களுக்கு வீடுகள் ஆகிட்டு இருக்கு. இல்லை பெரிய பெரிய வீடுகள் கட்டிட்டு இருக்கிறாங்க. இந்த லேஅவுட்டை பொறுத்தளவுக்கு நல்லா எல்லாமே டாக்டர்ஸு, இன்ஜினியர்ஸு, கவர்மெண்ட் ஸ்டாஃப் தான் நிறையா இருக்காங்க. நல்ல ஒரு ஏரியா வந்து சேஃபாக செக்யூர்டான ஏரியா. பெரிய பெரிய வீடுகளாக கட்டிட்டு இருக்காங்க பாருங்கள். இந்த லேஅவுட்டில் தான் நம்ம சொல்லக்கூடிய வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. நாலு சென்ட் வீட்டு மனை ஒன்று, மூன்றரை சென்ட் வீட்டு மனை ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. உங்களுக்கு காமிக்கிறேன். இடத்த நேரில் பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் பார்ப்போம். இங்கே இருக்கக்கூடிய பிளாட்டை வாங்கணும் அப்படின்னு சொன்னால் பிளாட்டு வாங்குறதுக்கு பர்ச்சேஸ் லோன் கிடைக்குங்க. நல்ல ஒரு ஏரியா வந்து செக்யூர்டான ஏரியா உங்களுக்கு. இங்கே இருக்கக்கூடிய வீடுகள்லாம் பாருங்களேன், பெரிய பெரிய வீடுகளாக இருக்குது. டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு. ஃபுல்லாக வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட இந்த லேஅவுட்டுக்குள்ளே ஒரு நூறு வீடுகளுக்கு மேலே இருக்குது. எல்லாமே பெரிய பெரிய வீடுகள் தான். நம்ம பார்க்க போகிற பிளாட்டு இந்த செங்கல் வச்சிருக்கு பாருங்கள், இந்த பிளாட்டு தான். மூன்றரை சென்ட் பிளாட்டுங்க. இங்கேருந்து அந்த பக்கம் பின்னாடி வேலி இருக்கு பாருங்கள், அது வரைக்கும் வந்துடுது. நல்ல ஒரு மெயினான லொக்கேஷன். பின்ன ஃபுல்லாக உங்களுக்கு வீடுகளாயிருச்சு. ஃப்ரண்ட்லேயே உங்களுக்கு பாருங்கள் ஃபுல்லாக சுற்றி வீடுகள் தான். இந்த ஏரியாவை பொறுத்தளவுக்கு டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு. இருக்கக்கூடிய வீடு எல்லாமே பெரிய பெரிய வீடுகளாக இருக்குது. நம்ம உள்ளே வந்த தெரு வந்து நாற்பது அடி தெரு. நம்ம நிற்கிற இந்த தெரு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு அடி தெரு. ஃபுல்லாக தார் ரோடு போட்டு கொடுத்துட்றாங்க. நல்ல ஒரு அப்ரூவ்டு லேஅவுட்டு. நம்ம நிற்கிறது ஸ்ட்ரீட் நம்பர் நைன், ஒன்பதாவது தெருவில் இருக்குது பிளாட்டு. ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கிடுங்க. இதே மாதிரி நம்ம இந்த லேஅவுட்டில் நாலு பிளாட் வச்சுருக்கோம். ஸ்க்ரீன் நம்பர் இருக்குது. யாருக்கு எந்தெந்த பிளாட்டுகள் அவைலபிளாக இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ வாட்ஸ்அப்பில் வாங்க, உங்களுக்கு பிளாட் நம்பரு டீட்டெயில்ஸ்லாம் அனுப்புகிறோம். ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட நேராக கூப்பிட்டு போகிறோம். எவ்வளோ கம்மி பண்ணி முடிச்சு கொடுக்க முடியுமோ முடிச்சு கொடுக்குறோம். இங்கே இருக்கக்கூடிய பிளாட்ஸ் என்ன ரேட்டு போகுதுங்கிறத நீங்கள் நேரில் விசாரிங்க. விசாரிச்சிங்கன்னா நம்ம பண்ணி கொடுக்குறது கம்மியான ரேட்டுன்னு உங்களுக்கே பிடிபடும். வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.